மகாபெரியவாச்சரணம். இசையின் அரசி MS Subbulakshmi அம்மா அவர்களுடைய பிறந்த நாளை நாடே கொண்டாடி கொண்டிருக்கிறது. இந்த சுப நேரத்தில் ஒரு அழகிய விஷயத்தை நாம் நினைவு கூர்ந்தால் அவர்களுக்கு செய்யக்கூடிய சிறந்த அஞ்சலியாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் MS Subbulakshmi அம்மா யாருடைய பரமபக்தை என்றால் மகா பெரியவாளினுடைய பரமபக்தை. எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் மகா பெரியவாளை நினைத்து கொண்டு செய்யக்கூடியவர். அப்படி அவருக்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்படுகிறது, ஐநா சபையில் பாடுவதற்குரிய ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பை கொடுத்த உடனேயே பெரியவாளிடம் அனுமதி பெற்று அதற்காக பெரியவாளே எழுதி கொடுத்த ஒரு பாடல் மைத்ரீம் பஜதா என்று அழகிய ஒரு பாடல், அற்புதமான அர்த்தங்கள் நிறைந்த பொருள் நிறைந்த ஒரு பாடல். இந்த பாடலை பாடுவதற்கு இவர் ஐநா சபைக்கு செல்லுகிறார். முதல் பெண்மணி என்ற பெருமையும் அவர் பெறுகிறார். ஆனா இதுல நடந்த லீலை தான் அற்புதம். அவருடைய பக்தி, மகா பெரியவாளின் மீது அவர் கொண்ட பக்தியை நிரூபிக்கக்கூடியது. அவர் இந்த கச்சேரி செய்வதற்காக ஐநா சபையில் சென்று கச்சேரி செய்வதற்காக நாடு கடந்து செல்கிறார். எத்தனையோ கச்சேரிகள், ஒரு குறிப்பிட்ட தேதியிலிருந்து குறிப்பிட்ட தேதிக்குள் நிறைய கச்சேரிகள் செய்கிறார். இந்த குறிப்பிட்ட கச்சேரி செய்ய செல்லும் பொழுது அவருடைய தொண்டை கட்டிக்கொள்கிறது. அவரால் பாட முடியவில்லை. அவர் மகாபெரியவாளை மட்டும் நினைத்து கொள்கிறார். பெரியவா நீங்களே கதி என்று நினைத்து கொள்கிறார். இந்த விஷயத்தை யாரிடமும் சொல்லவில்லை, தன்னுடைய கணவரிடமும் சொல்லவில்லை. தன்னுடைய கச்சேரிக்கு அங்கு உற்ற துணையாக வந்திருக்கக்கூடிய வித்வான்களிடம், மிருதங்க வித்வான், தம்பூரா, இப்படி அனைத்தும் வருவார்கள், அவர்களிடமும் சொல்லவில்லை. பெரியவாளையே நினைத்து கொண்டு அங்கே செல்கிறார். அவ்வளவு பெரிய கர ஓசையோடு MS Subbulakshmi அந்த ஐநா சபையில் கம்பீரமாக நடந்து வந்து அனைவருக்கும் பணிவுடன் ஒரு வணக்கத்தையும் செலுத்திவிட்டு அமர்ந்து ஓம் என்று சொல்கிறார். அந்த சொல்ல ஆரம்பித்த அந்த நொடி, மகா பெரியவாளை நினைத்து கொண்டு சொன்ன அந்த நொடி, குரல் கம்பீரமாக வெளிவருகிறது. அப்படியே அனைவரையும் மெய்மறக்கச் செய்ய வைத்தது அந்த காற்றில் கலந்த அந்த இசை. அப்படிப்பட்ட அந்த இசை அரசியின் பயணம் என்றுமே நம்மை நினைவுபடுத்தி கொண்டே இருக்கும். நம்மை விட்டு மறைந்தாலும் அவருடைய இசை என்றும் நம் மூச்சில் கலந்து அவரை என்றும் நினைவுபடுத்தி கொண்டே இருக்கும். மகாபெரியவாச்சரணம்.